அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. தெரிந்த பிறகு இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது, இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது, போய்விடு என்றது, போய்விடு என்றது. பாவம் குயில் குஞ்சு அது எங்கு போகும்? பாவம் குயில் குஞ்சு அது எங்கு போகும்? அதுக்கு என்ன தெரியும்? அது எப்படி வாழும்? குயில் குஞ்சும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது, குயில் குஞ்சும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது. அம்மா காக்கா கேட்கவில்லை, கிளம்பி போக சொல்லிவிட்டது. அம்மா காக்கா கேட்கவில்லை, கிளம்பி போக சொல்லிவிட்டது. குயில் குஞ்சால் அம்மா காக்கையை பிரிய முடியவில்லை. குயில் குஞ்சால் அம்மா காக்கையை பிரிய முடியவில்லை. அதுவும் அந்த மரத்திலேயே வாழ ஆரம்பித்தது. அம்மா காக்கையை போல கா என்று அழைக்க முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு சரியாக வரவில்லை. ஆனால் அதற்கு சரியாக வரவில்லை. அதற்கு கூடு கட்ட தெரியாது, அதற்கு கூடு கட்ட தெரியாது. பாவம் சிறிய பறவை தானே. கூடு கட்ட அதற்கும் யாரும் சொல்லித் தரவும் இல்லை. அம்மா அப்பா இல்லை, தோழர்களும் இல்லை, சொல்லித் தரவும் இல்லை. அம்மா அப்பா இல்லை, தோழர்களும் இல்லை. குளிரில் நடுங்கியது, மழையில் ஒடுங்கியது, வெயிலில் காய்ந்தது, அதற்கு பசித்தது, தானே இரை தேடத் தொடங்கியது. அதற்கு பசித்தது, தானே இரை தேடத் தொடங்கியது. வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழக்கிவிட்டது. வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழக்கிவிட்டது. ஒரு விடியலில் குயில் குஞ்சி கூ என்று கூவியது. ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ கூ என்று கூவியது. அன்றுதான் ஒரு குயில் என்று கண்டுகொண்டது. அன்று தான் ஒரு குயில் என்று கண்டுகொண்டது. அன்று தான் ஒரு குயில் என்று கண்டு கொண்டது, கண்டு கொண்டது.
கவிதையின் உட்பொருள்: குயில் ஒன்று காக்கையின் கூட்டில் முட்டையிடுகிறது. முட்டையிலிருந்து வெளிவந்த குயில் குஞ்சு தன்னை காக்கை குஞ்சாக எண்ணி காக்கையைப் போலவே கரைய முயல்கிறது. தனியே சென்று வாழ அஞ்சுகிறது. தான் குயில் என்பதையும் தன் குரல் இனிமையானது என்பதனையும் உணர்ந்த பிறகு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்குகிறது. நாமும் நமது ஆற்றலை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் சாதனைகளை புரியலாம் என்பது இக்கவிதையின் உட்பொருளாகும். இந்த கவிதையை எழுதியவர் சே. பிருந்தா. புகழ்பெற்ற பெண் கவிஞர்களுள் ஒருவர். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை ஆகிய கவிதை நூல்களை எழுதியிருக்கிறார். இந்த கவிதை மகளுக்கு சொன்ன கதை என்று சொல்லக்கூடிய நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது.